Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஒரு அருமையான ஒரு ரெசிபி பார்க்கலாம். இந்த ரெசிபி வந்து சூப்பராக களிக்கு சாப்பிட்லாம், அதே மாதிரி சாதத்துக்கு சாப்பிட்லாம், 2 நாள் வச்சு சாப்பிட்லாம். குளிர்காலம் அப்படின்னா 2 நாள் வெளியிலேயே வச்சு கூட நம்ம சாப்பிட்லாம். ஏன்னா இதில் பருப்பு சேர்க்க மாட்டோம், அதனால். அதே மாதிரி வெயில் காலம்னாலும் 2 நாள் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்லாம். நம்ம எங்கேயாவது ஊருக்கு போகிறோம் வர்றோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ரெசிபி செஞ்சு வச்சுட்டு போயிட்டோன்னா வீட்டில் இருக்கிறவங்க சாதம் வச்சுட்டு இல்லை களி செஞ்சுட்டு இப்படி சாப்பிட்டுப்பாங்க. சூப்பராக இருக்கும். இது ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த கீரை பீர்க்கங்காய் எல்லாமே சேர்க்கறதுனால இந்த கீரையில் ரொம்ப ஐரன் கண்டென்ட் இருக்கும். அதே மாதிரி உடம்புக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். சின்ன பசங்களாக இருக்கட்டும் பெரியவங்களாக இருக்கட்டும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சின்ன பசங்க வந்து சில பேர் கீரை சாப்பிட மாட்டேன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பீர்க்கங்காய் சில பேர் சாப்பிட மாட்டேன்னு சொல்லுவாங்க. நம்ம இது ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி செய்யறதுனால இப்போ பசங்க வந்து ரொம்ப அருமையாக சாப்பிட்டுடுவாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம 2 பீர்க்கங்காய் கழுவிட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். அதை பொட்டு சீவிட்டு கட் பண்ணி நம்ம கிண்ணத்தில் சேர்த்துட்டு கழுவிட்டு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு கட்டு சிறுகீரை கழுவிட்டு க்ளீன் பண்ணி கழுவிட்டு எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போது அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து 5 தக்காளி எடுத்து வச்சிருக்கிறேன். காயாக இருந்தால் கூட கொஞ்சம் பரவாயில்ல, பிரச்சனை கிடையாது. ஏன்னா நம்ம இதை கடைய போகிறோம், அதனால் வந்து காயாக கூட இருக்கலாம். இந்த கெட்டியான தக்காளியில் அந்த கெட்டியான பகுதி, காம்பு பகுதி வந்து நம்ம நீக்கிட்டு தான் நம்ம சேர்ப்போம். அதே மாதிரி வெங்காயம் 3 எடுத்து வச்சிருக்கிறேன், தோல் நீக்கிட்டு. அந்த வெங்காயத்தில் கூட அந்த காம்பு பகுதி, இந்த கெட்டியான பகுதி இருக்கும் இல்லையா, அது வந்து நான் நீக்கிட்டு தான் நான் வந்து சேர்ப்பேன். பச்சை மிளகா ஒரு 10 பச்சை மிளகாய் எடுத்து வச்சிருக்கிறேன். பச்சை மிளகான்னு சொல்கிறீங்களே, எல்லாமே சிவப்பாக இருக்கே அப்படின்னு நினைக்க போகிறீங்க. பச்சை மிளகா தான் பழுத்துச்சு, அதனால நான் பச்சை மிளகா காஞ்ச மிளகான்னு சொல்ல முடியாது, அதனால் பச்சை மிளகான்னு சொல்லிட்டு இருக்கிறேன். அதே மாதிரி இது கொத்தமல்லி காம்பு பகுதி எடுத்து வச்சிருக்கிறேன். காம்பு பகுதி சேர்த்தோன்னா சூப்பராக இருக்கும், அதனால நான் காம்பு பகுதி எடுத்து வச்சிருக்கிறேன். ஒரு 15 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து கூட குறைத்து அதிகமாகவும் கம்மியாகவும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இதை பாருங்கள், இப்போ பீர்க்கங்காய் கட் பண்ணிவிட்டு, பீர்க்கங்காய் வந்து எலசாக தான் இருக்குது சொல்லுவாங்க. பீரக்காயை ஆకు புளிகோரா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி சேர்க்கறதுனால, பீர்க்கங்காய் கீரை சேர்த்து செய்கிறதுனால ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி தான் நம்ம செய்கிறோம். பீரக்காய புளிகோரா அப்படின்னு சொல்லலாம். ஆந்திராவில் வந்து அப்படி தான் சொல்லுவாங்க. கீரை எல்லாமே சேர்த்து தான் நம்ம செய்கிறோம். அதனால் மிக்சிங் புளிகோரா அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு வெங்காயம் நம்ம எண்ணெய் சேர்த்திருக்கிறேன். 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு கடாயில் வெங்காயம் கட் பண்ணி சேர்த்திருக்கிறேன். கொஞ்சம் வதங்கட்டும். இப்போது நம்ம எடுத்து வச்சிருக்கிற பச்சை மிளகாவும் சேர்த்துடலாம். இது எல்லாமே வதக்கிட்டு தான் நம்ம வந்து வேக வைக்கணும். அப்படியே பச்சைதே போட்டு வேக வைக்கக்கூடாது. களிக்கு சூப்பராக அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மத்தியானம் டைமில் சாப்பிட்டோன்னா. அதே மாதிரி சாதத்துக்கு இப்போது இது வந்து நம்ம தண்ணியாட்டம் செய்யாமல் கெட்டியாக தான் செய்கிறோம். கொஞ்சமாக போட்டு நிறையா சாதம் வந்து கொஞ்சமாக இந்த புளிகோரா போட்டு நிறையா சாதம் வந்து நம்ம பிசைஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட வந்து நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் சேர்த்துக்காண்டி சாப்பிட்டோன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி என்னான்ட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் நிஜமாக சொல்கிறேன். அது இப்போது கூடவே நான் சீரகம் 1 ஸ்பூன் சேர்த்திருக்கிறேன். இப்போ இதெல்லாம் வதங்க. ஓரளவுக்கு வதங்கின பிறகு இப்போது நம்ம எடுத்து வச்சிருக்கிற தக்காளியும் சேர்த்துடலாம். தக்காளி பழுத்த தக்காளியே இருக்கணும் அப்படின்றதெல்லாம் ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் ஒரு காயாட்டம் இருந்தால் கூட நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு 2 பழுத்த தக்காளி போட்டுட்டு மீதி வந்து காயாட்டம் இருந்தால் கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது இந்த புளிகோராக்கு தேவையான உப்பு ஃபுல்லாகவே நான் இப்போவே சேர்த்துட்றேன். இப்போவே சேர்க்கறதுனால வந்து தக்காளி நல்லா வதங்கி வந்துடும் சீக்கிரமாக. இப்போ கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிற பீர்க்கங்காவும் சேர்த்துடலாம். தெலுங்கில் பீரக்காயா அப்படின்னு சொல்லுவாங்க. பீரக்காயா அப்படின்னா பீர்க்கங்காய். நான் எடுத்து வச்சிருக்கிற கீரை வந்து சிறுகீரை தான் எடுத்து வச்சிருக்கிறேன். அதுவும் இதோடவே சேர்த்து தான் மிக்சிங் கடையில் நான் பண்ண போகிறேன்.
బీరకాయ సిరికూరాకు పులగూర அப்படின்னு சொல்லுவாங்க. புலகோரா கடையல் அப்படின்னா புலகோரா அப்படின்னு சொல்லுவாங்க. பருப்பு போடாமல் செஞ்ச புலகோரா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி கடையிறதுனால பீர்க்கங்காய் கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ கொத்தமல்லி காம்பு பகுதியும் சேர்த்துடலாம். நான் எடுத்து வச்சிருக்கிற பூண்டும் நான் சேர்த்துட்டேன். அதே மாதிரி கீரையும் நல்லா கழுவிட்டு க்ளீன் பண்ணி 4 வாட்டி நான் கழுவி இருக்கிறேன். க்ளீனாக மண்ணெல்லாம் போகிற அளவுக்கு க்ளீனாக கழுவிட்டு சுத்தமாக கழுவிட்டு தான் நான் சேர்த்துட்டே இருக்கிறேன். இப்போது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன், சின்ன ஸ்பூன் தான் நான் மஞ்சள் தூள் சேர்த்துட்டே இருக்கிறேன். இப்படி காய் எல்லாமே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு எல்லாமே கொஞ்சம் ஓரளவுக்கு வதங்கின பிறகு இப்போது இந்த அளவுக்கு வதங்கிச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எவ்வளோ போட்டோம், இப்போ எவ்வளோ ஆயிருக்கன்ட்டு நீங்களே பாருங்கள். இந்த அளவுக்கு ஆன பிறகு இப்போது நம்ம வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது, ஏன்னா தண்ணியாட்டம் நம்ம செய்ய போகிறது இல்லை, நம்ம கெட்டியாக தான் நம்ம செய்கிறோம். இப்போ புதினா சட்னி அந்த மாதிரியெல்லாம் எப்படி செய்கிறோம் கெட்டியாக, அந்த அளவுக்கு நம்ம செய்ய போகிறோம். அதனால் காய் மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றினா போதும். நல்லா வெந்த பிறகு புளி சேர்த்துடலாம். இப்போ இந்த அளவுக்கு வெந்துச்சு. இப்போ கொஞ்சமாக ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு நம்ம புளி சேர்த்துக்கலாம். ஏன்னா ஏற்கனவே நம்ம தக்காளி சேர்த்திருக்கிறோம் நிறையாவே, அதனால் கொஞ்சமாக நான் சேர்த்துட்டு இருக்கிறேன். இப்போ இது ஃபுல்லாக கொஞ்சம் வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம்.
புளி எல்லாம் சேர்த்ததுனால அதுவெல்லாம் சேர்ந்து வேகட்டும், பார்க்கலாம். இந்த கீரை, இந்த புளிகோரா அது நம்ம சாதத்தில் போட்டுட்டு, சூடான சாதத்தில் இந்த புளிகோரா போட்டுட்டு நம்ம நெய் சேர்த்து பிசைஞ்சு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ அருமையாக இருக்கும். சின்ன பசங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இல்லைன்னா நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. சின்ன பசங்களுக்கெல்லாம் நெய் சேர்த்து ஊட்டி விடுங்க ஃப்ரெண்ட்ஸு, சூப்பராக இருக்கும். அதே மாதிரி பெரியவங்க கூட நெய் போட்டு சாப்பிடுங்க. இல்லைன்னா நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த டிஷ் வந்து. இப்போது நான் சட்டியில் போட்டு கடைஞ்சாச்சு. இதுக்கு தேவையான தாளிப்பு போட்டுக்கலாம். அதுக்கு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திருக்கிறேன். கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு 2 காஞ்ச மிளகா சேர்த்திருக்கிறேன். வெங்காய வடகம் இருந்துச்சு கொஞ்சம், அதுவும் கூட சேர்த்திருக்கிறேன். இதுவெல்லாம் கொஞ்சம் பொரிஞ்சதுமே கருவேப்பிலை ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு இப்போ கடைஞ்சி வச்சிருக்கிற புளிகோராவும் இதில் சேர்த்துடலாம். லைட்டாக கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு சட்டியில் இருக்கிறதும் நல்லா கழுவி ஊற்றிடலாம். சூப்பராக இருக்கும். ஏன்னா இந்த டிஷ் வந்து அந்த அளவுக்கு அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் நிஜமாவே சொல்கிறேன். அதனால தான் நான் இப்படி சொல்லிட்டு இருக்கிறேன். ஏதாவது தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் ஏன்டா இப்படி சொல்கிறாங்களே அப்படின்ட்டு ஏதாவது நினச்சிக்க போகிறீங்க. அப்படியெல்லாம் இல்லை, ரொம்ப அருமையாக இருக்கும், நிஜமாவே சொல்கிறேன். நான் சொன்ன அளவுகளோடு நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு அப்போ நீங்கள் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இதே அளவுகளோட கரெக்டாக செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குது என்ன ஏதுன்ட்டு. அவ்வளோதான், கடைஞ்சாச்சு. தாளித்து 2 கிணத்துல எடுத்து வச்சுருக்கிறேன். ஒன்று வந்து மத்தியானத்துக்கு வச்சுட்டு இன்னொன்று வந்து நான் எங்கேயோ வெளியில் போயிட்டு இருக்கிறேன். அதனால் இது வந்து நாளைக்குன்ட்டு நான் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு தான் நான் போயிட்டு இருக்கிறேன். அதனால தான் நான் இந்த மாதிரி இன்றைக்கி வந்து நான் இந்த மாதிரி செஞ்சதுக்கு காரணமே நான் வெளியூருக்கு போயிட்டு இருக்கிறேன். அதனால தான் இந்த மாதிரி செஞ்சுருக்கிறேன். நான் 10 காஞ்ச மிளகா பச்சை மிளகாய் எடுத்து வச்சேன். காரம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தது அப்படின்ட்டு இந்த 2 வந்து எடுத்து தனியாக வச்சுட்டேன். உங்களுக்கு தேவைப்பட்ட இது கூட கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் காரம் சாப்பிட்றவங்களா இருந்தால் இது கூட சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் அப்போ தான் என்னை கொஞ்சம் என்கரேஜ் பண்ண மாதிரி இருக்கும். நான் பண்ணியிருக்கிற ரெசிபிஸ் எல்லாமே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் என்னுடைய வீடியோஸ் எல்லாமே போயிட்டு பாருங்கள். அப்போ நீங்கள் சொல்வீங்க நல்லா செய்கிறீங்க அப்படின்ட்டு. நீங்களே போய் பார்த்து.